எலியா கவனிக்க மறந்தான். எலிசா கூட தான் ஃபுல் டிராவல். எலிசா தான் ஃபுல் ஃபோக்கஸ். ஏன்னா அவர் ஸ்தானத்துல எலிசாவை தான் எடுத்து வைக்கணும். ஆமென். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, எலியாவின் கவனம் உங்க மேல இல்லாம இருக்கலாம், ஆனா பரலோக கவனம் உங்க மேல இருக்கிறது. நான் எலிசாவா இருந்திருந்தா, ஆண்டவர் மூணாவது தான் எலிசாவையே சொல்றாரு. ஆனா முதல்ல யாரை கொண்டு தூக்கிட்டு வந்தாச்சு? எலிசாவை. நான் சொல்றத வந்து அந்த சொல்ற செய்தியினுடைய பார்வையில நீங்க பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். தேவன் எல்லாவற்றுக்கும் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அந்த இடத்துல எலியா கிட்ட தானே சொல்லுவார், நீ போய் அபிஷேகம் பண்ணு. எலியா அதுக்குள்ள எடுத்துக்கொள்ளப்பட்டு விட்டார். இன்னும் யெகூவை குறித்த திட்டம் பெண்டிங்லேயே இருக்கு. அடுத்து எலிசா வரார். அப்ப எலிசாவாது என்ன பண்ணியிருக்கணும்? யெகூவை தேடி போயிருக்கணும். எலிசாவும் தேடி போகல. எலிசா என்ன பண்றார்னா, தீர்க்கதரிசிகளின் புத்திரர்ல ஒருவனை அனுப்புகிறார். ஆமென். அவன் பேர் தெரியாது. எலியா பேர் தெரியும், எலிசா பேர் தெரியும். ஆனா இப்ப அனுப்பப்பட்டவனுக்கு பேர் தெரியாது. ஆமென். ஆண்டவர் சொல்ல சொல்லுகிற வார்த்தை இதுதான். எலியா மறந்தாலும் எலிசா மறுத்தாலும் உனக்கென்று நிரப்பப்பட்ட தைலம், உனக்கென்று நிரப்பப்பட்ட தைலம். ஓ தரபா சதரமா கலரபா. ஓ எலியா மறந்தாலும் எலிசா மறுத்தாலும் யெகூவே உனக்கென்று ஆயத்தமாக்கப்பட்ட தைலம் நீ இருக்கிற இடத்துல உன்னை தேடி வரும், உன் தலை மேல ஊற்றப்படும். விசுவாசிக்கிறவங்க மட்டும் கரங்களை தட்டி ராபா காமா மா ஷாத்தானா ரா. எலியா மறந்தாலும் எலிசா மறுத்தாலும் இன்னைக்கு அநேகருடைய புலம்பல், என்னை யாருமே கவனிக்கல, அவங்கள கவனிச்சாங்க, என்ன விட்டுட்டாங்களே. அவன் அவங்கள போக்கஸ் பண்ணாங்க. ஆமென். தகப்பன் ஆமென் எலியாவை போக்கஸ் பண்ணி தாவீதை விட்டுட்டானே. ஆமென். இன்னைக்கு ஆமென் தூக்கி விட யாரும் இல்லை. ஹல்லேலூயா. தாவீது சொல்றார், என் தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும் கைவிட்டாலும். அல்ல, எங்க வீட்டுல எல்லா எல்லாரும் அவங்களெல்லாம் போக்கஸ் பண்றாங்க, அவங்கள செட்டில் பண்ணதான் பாக்குறாங்க. என்ன விட்டுட்டாங்களே. நானும் தேவ சமூகத்துல சொல்லப்பட்டவன் அல்லவா? நானும் தேவ சமூகத்துல பேசப்பட்டவன் அல்லவா? இன்னைக்கு எலிசாவை கவனிக்க ஆட்கள் இருக்கிறாங்க, ஆனா யெகூவை கவனிக்க யார் இருக்கிறா? இந்த நாளிலே யாரும் இல்லை என்ற வேதனையோடு இதை கேட்டுக் கொண்டிருக்கிற உள்ளங்களுக்கு கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிற வார்த்தை, எலியா மறுத்தால் மறந்தாலும் எலிசா மறுத்தாலும் உனக்கான அபிஷேகம் அது கெட்டு போகாது, அது உன்னை தேடி வரும். நம்புறவங்க மட்டும் ராமா மா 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 கா லா ரா பா பா சாந்தனா லா ரா. ஓ Jesus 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 Jesus. Yes yes. கர்த்தர் சிலரோடு பேசுகிறார். நீ யாரும் இல்லாதவன் அல்ல, நீ பரலோகத்தில் முன்னிறுத்தப்பட்டவன். நீ பரலோகத்தில் முன்னிறுத்தப்பட்டவன். Glory, glory. ஆமென், ஆமென். கர்த்தருக்கு மகிமை. அந்த வசனத்தை வாசியுங்கள். ரெண்டு ராஜாக்கள் ஒன்பதாவது அதிகாரம் அதனுடைய ஒன்று ரெண்டு மூன்று வசனங்களை வாசிக்க கேட்கலாம்.
அப்பொழுது தீர்க்கதரிசியாகிய எலிசா தீர்க்கதரிசிகளின் புத்திரரில் ஒருவனை அழைத்து, நீ இடை கட்டிக் கொண்டு இந்த தைல குப்பியை உன் கையில் எடுத்துக்கொண்டு கீலேயாத்திலுள்ள ராமோத்துக்கு போ போ அங்கே நீ அங்கே சேர்ந்த
ஒருவனை அழைத்து நீ இடை கட்டி கொண்டு இந்த தைல குப்பியை உன் கையில் எடுத்துக்கொண்டு கீலேயாத்தில் உள்ள ராமோத்திற்கு போ. நீ அங்கே சேர்ந்த போது யோசபாத்தின் குமாரன் யெகூ எங்கே இருக்கிறான் என்று.
நிம்சியின் மகனான யெகூ எங்கே இருக்கிறான் என்று பார்த்து.
எஸ், ஆமென், ஹல்லேலூயா. எலியா ஜெபம் பண்ண மறந்தாலும் அபிஷேகம் தடைபடாது. ஆமென். இந்த யெகூவை தேடி வந்தது பிரபலமான எலியா அல்ல, பிரபலமான எலிசா அல்ல. எங்க மேல யார் கை வச்சிருக்கிறா தெரியுமா? எங்க மேல யார் கை வச்சிருக்காரா தெரியுமா? எலியாவா வந்திருந்தா போட்டோ எடுத்து போட்டிருப்பார். பா, எலியாவே ஜெபம் பண்ணி இருக்கிறாரா? பயங்கரம். ஆனா ஒரு ஒருவர் இங்க வேல்யூ அந்த பர்சன் அல்ல, இங்க வேல்யூ அந்த அனாயிண்டிங். எந்த ஒரு நபனை நபரையும் வேல்யூபிள் பர்சனை மாத்துறதே அந்த அனாயிண்டிங் தான். எலியா கேட்கிறார் எலிசா கிட்ட, உனக்கு என்ன வேணும்? எனக்கு நீங்க வேணும் கேட்க வேண்டியது தானே. உங்களுக்குள்ள ஒரு கிஃப்ட் இருக்குல்ல, ஒரு அபிஷேகம் இருக்குல்ல, அது எனக்கு ரெண்ட தனியா வேணும். இன்னைக்கு எத்தனை பேர் கேட்கறீங்க? இன்னைக்கு எத்தனை பேர் கேட்கறீங்க? எலிசா சொல்றார், நீ போய் தேடு.
அவன் எங்க இருக்கிறான் என்று பார்த்து அங்கே உட்பிரவேசித்து.
உட்பிரவேசித்து
ஓ, thank you Holy Spirit. இந்த கூட்டத்தில் நீங்க எங்க இருக்கிறீங்க யெகூவே, நீங்க எங்க இருக்கிறீங்கன்னு பார்த்து அவர் உள்ள பிரவேசிக்க போகிறார். Thank you Jesus. ஆமே. நான் இந்த ஆலயத்துக்குள் இருக்கிறவர்களை வைத்து மட்டும் பேசவில்லை. இந்த கிரவுண்ட் ஃப்ளோர்ல இதுல இணைந்திருக்கிற எல்லாரையும் நான் விசுவாச கண்ணில் பார்த்து பேசிட்டு இருக்கிறேன். கர்த்தர் அப்படி பார்த்து பழக வச்சிட்டார். கோவிட் டைம்ல மொத்தம் மூணு கேமரா. ஆண்டவரே, இந்த கருப்பு கேமராக்களை பார்த்து நானும் கருப்பு, கேமராவும் கருப்பு, அதுவும் சிரிக்க மாட்டேங்குது. அப்பதான் ஆண்டவர் நீ விசுவாசத்துல பார்க்க ஆரம்பி. ஆயிரங்கள் இருக்கிறாங்க, லட்சங்கள் இருக்கிறாங்க, இப்படி பார்த்து பேசு. அதனால இப்போ இங்க இருக்கிறதாலும் வியூ வந்து எப்படிதான் போகுது தெரியுமா? கர்த்தர் அதை அப்படியே பிளஸ் பண்ணி தாரார். ஹல்லேலூயா. எனவே ஆமென். யெகூவே, நீ எந்த மூலையில இருந்தாலும் நான் இயேசுவின் நாமத்திலே, நீ எந்த ஓரத்துல இருந்தாலும் உனக்கு நீ விசிட்டிங் கார்டு அடிக்காத. நீ எந்த ஓரத்துல இருந்தாலும், நீ எந்த மூலையில இருந்தாலும் யெகோவா மட்டும் தேடி வருகிற அபிஷேகம் உன்னை மட்டும் தேடி வருகிற ராஜா நாமா மா கா லா பா ஷ த ரப. கொஞ்சம் அந்நிய பாஷையில எஸ் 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 கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒருவேளை நினைக்கலாம், ஐயோ எனக்கு ஃப்ரெண்டுல இடம் கிடைக்கலையே, ஐயோ எனக்கு சர்ச்சுக்குள்ள இடம் கிடைக்கலையே, ஐயோ எனக்கு இன்னைக்கு போக முடியவில்லையே. இந்த டே யெகூவே நீ இருக்கிற இடத்தை தேடி வந்து ஹா எஸ் எஸ் விடாதீங்க விடாதீங்க. நீங்க இருக்கிற இடத்தை தேடி வந்து தேடி வந்து ஓ எஸ் ஆமென். நீ எங்க இருக்கிறான் என்று பார்த்து, அடுத்த வார்த்தை தான் பியூட்டிஃபுல். அங்கே உட்பிரவேசித்து அவனை
அவனை தன் சகோதரன் நடுவிலிருந்து
தன் சகோதரரின் நடுவில் இருந்து எழுந்திருக்க பண்ணி.
எழுந்திருக்க பண்ணி.
எல்லாரும் எழும்புனா காமனா இருக்கும். கூட்டத்துல ஒருத்தங்க மட்டும் எழும்புனா எல்லாருடைய போக்கஸும் அவங்க மேல போகும். கூட்டத்துல இருந்து கர்த்தர் யெகூவை தனியா தூக்க போறார்.
ஆமென். இந்த வார்த்தையை சொல்லும் போது ஒரு வார்த்தை நேற்று இரவுல, ஆவியானவருடைய ஆளுகை கீழே இருக்கிற சபை ஆயிரம் சபைகள் இருந்தாலும் தனியா தெரியும். ஆவியானவருடைய ஆளுகைக்கு கீழே இருக்கிற குடும்பம் ஆயிரம் குடும்பங்கள் இருந்தாலும் தனியா தெரியும். ஆவியானவருடைய ஆளுகைக்கு கீழே இருக்கிற பர்சன், ஓ எஸ், எத்தனை லட்சங்கள் இருந்தாலும் கோடிகள் இருந்தாலும் நீ தனியா தெரிவ, நீ தனியா தெரிவ, நீ தனியா தெரிவ.